நம்முடைய இந்த நாளுடைய செய்திக்காக நம்ம கேட்டுவிட்டு நம்ம ஜெபத்துக்காக கடந்து செல்ல போகிறோம். கண்களை மூடி நாம் அனைவரும் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, எங்களை நிரப்புகிறவர் ஆண்டவரே, உம்முடைய கரங்களில் நாங்கள் கொடுக்கிறோம். இந்த வசனங்கள் எங்களை உடைக்கட்டும், எங்களை உருவாக்கட்டும், எங்களுக்கு புத்தியை சொல்லட்டும் ஆண்டவரே. என்னையும் மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். உங்க எல்லாருமே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த சாயங்கால வேளையில இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துக்கு நான் வரவேற்கிறேன். முக்கியமாக இந்த நாளில் இந்த 6 நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு இன்னைக்கு காலையில் நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி கேட்டேன், என்ன டாப்பிக்கை பேசணும். நானே உருவாக்கக்கூடாது ஆண்டவரே, இந்த டாப்பிக்கை நானே சொல்லக்கூடாது, நானே தேடி கண்டுபிடிக்கக்கூடாது, ஆனால் எனக்கு ஒரு நல்ல ஒரு டாப்பிக்கை தாங்க என்று சொல்லி நான் கேட்டுட்டு இருந்தேன் ஆண்டவர்கிட்ட. அப்போது ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன். ஜெபத்திலே எனக்கு கர்த்தர் அதை உணர்த்திட்டு இருக்கிறார். அந்த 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 டாப்பிக்கை எப்படி எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல. அந்த டாப்பிக்கு நிரப்புவார் அப்படின்னு சொல்லி பைபிளில் இருக்குதா? இருக்கும், எங்கேயாச்சும் நம்ம தேடலாம் அப்படின்ட்டு ஜபத்திலே எனக்கு அந்த அந்த பகுதிகளை காட்டுறாரு. ஜபத்திலே நான் கண்ணை மூடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு அந்த பைபிள் வர்ஸை ஞாபகப்படுத்துறாரு, அந்த கதைகளை ஞாபகப்படுத்துறாரு. அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இன்னைக்கு ஃபுல்லாகவே ஒரு ஹாப்பி டே எனக்கு. நிரப்புவார். இன்னைக்கு அந்த டாப்பிக்கில் தான் நம்ம இந்த 6 நாட்களும் தியானம் செய்ய போகிறோம். ரொம்ப அருமையான ஒரு டாபிக். எல்லாமே இருந்தும் எல்லாமே இருக்கிறது ஆண்டவரே, ஆனால் எங்கேயோ ஒரு குறைவு இருக்கிறது. அல்லேலூயா. எங்கேயோ ஒரு குறைவு இருக்குது. நம்ம நிரப்புவார்னு சொன்ன உடனே நம்ம இப்படி நினைக்கக்கூடாது, ஓ எனக்கு பணத்தை நிரப்புவார், எனக்கு ஜுவல்ஸை நிரப்புவார், சாரியை கொடுப்பாரு, எனக்கு ட்ரெஸ்ஸை கொடுப்பாரு, எல்லாத்தையும் நிரப்புவார், எனக்கு வீட்டையே நிரப்புவார். இல்லை, எங்க எங்க தேவைகள் இருக்கிறதோ ஆவிக்குரிய ஜீவியத்திலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையிலும் சரி, இந்த காரியங்களை கர்த்தர் என்னென்ன தேவையோ அதை நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஸோ விசுவாசத்தோடு விசுவாசிக்கிறவங்க, நான் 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 நம்புகிறேன் இந்த செய்தி நம்ம எல்லாருக்குமே ஆசீர்வாதமாக இருக்கும். முக்கியமாக இங்கே வந்து நீங்கள் ஜெபிக்கிறீங்கனாக்கா பேப்பரில் எழுதிக்கங்க, நிரப்புவார், நிரப்புவார், நிரப்புவார். விசுவாசத்தோடு நீங்கள் ஏற்றுக்கிட்டு போங்க. ஒரு பர்டிகுலராக ஒரு காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கலாம். ஆளுக்கு ஒரு ஒரு பர்டிகுலராக காரியங்கள் அதுக்காக நம்ம எடுத்துக்கொள்வோம். இன்னைக்கு நம்ம வேத வசனத்தின் பிரகாரம் எந்த இடத்துல கர்த்தர் எனக்கு அந்த வசனத்தை காட்டினார் என்று சொல்லி அந்த வார்த்தையை எரேமியா 23வது அதிகாரம், 23வது அதிகாரம் நடுவில் இருக்குது. எரேமியா 23வது அதிகாரம் 904வது பக்கம், 23வது அதிகாரம் 24வது வசனம், 24வது வசனம். எவனாகிலும் தன்னை நான் காணாத படிக்கு மறைவிடங்களில் ஒளிந்து கொள்ள கூடுமோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்ன மாதிரி வசனம் பாருங்களேன். நான் ஒளிஞ்சுக்கிறேன், நான் இந்த நாட்களில் ஒளிஞ்சுக்கிறேன், எனக்கு வேணாம் இந்த நாட்கள் சொல்லிட்டு, எவனாகிலும் ஒளிந்து கொள்ள முடியுமோ, மறைவிடங்களிலே ஒளிந்து கொள்ள கூடுமோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவர் அல்லவோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென்.
நான் யாரா? வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவர். இந்த வார்த்தையை பார்த்தோன்னே அப்பா எனக்கு அப்படியே சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா ஜபத்துல கர்த்தர் எனக்கு அந்த வார்த்தையை காட்டுறாரு, நிரப்புவார். அப்படியே அப்படியே கொட்டையா எனக்கு அந்த வார்த்தையை எனக்கு ஜபத்துல காட்டுறாரு. ஆண்டவரே இது எங்க இருக்கும்? கரெக்டா எங்க இருக்கும் எனக்கு காட்டுங்க, எங்க இருக்கும்? நிரப்பிடுங்கள், நிரப்புகிறவர் அப்படிலாம் வேணாம், நிரப்புகிறவர், நிரப்புவார் அப்படின்ற வார்த்தையை எனக்கு காட்டுங்கன்னா, அவர் பூமியும் சகலத்தையும் வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவர் அல்லவோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நான் பேஸ் பண்ணி நான் அப்படியே 1 ராஜாக்கள் எடுத்துக்கொள்வோம். 17வது அதிகாரத்துல 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டாதான் நமக்கு புரியும். 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து, 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். என்ன இங்கே வந்து எலியா தீர்க்கதரிசியை பத்தி பேசப்படுகிறது. சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒளிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர் பாத்திரத்துல எனக்கு கொண்டு வா என்றார். கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையில எனக்கு கொண்டு வா என்றார். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்திலே கொஞ்சம் எண்ணெயும் அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கு அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதுக்கு 2 விறகு பொறுக்குகிறேன் என்றாள். என்ன ஒரு கொடுமையான ஒரு சிச்சுவேஷன் ஒரு விதவைக்கு அந்த இடத்துல. அதாவது அவர் கேட்கிறாரு, அவர் தெரிஞ்சு கேட்கிறாரா தெரியாம கேட்கிறாரா தெரியாது. எனக்கு ஒரு கொஞ்சம் என்ன கொண்டு வா, தண்ணி கொண்டு வான்றாரு. அந்த கொண்டு வர போகிற வழியில அவளை கூப்பிட்டு சொல்றாரு. கொண்டு வருகிற போது 11வது வசனத்துல அவளை கூப்பிட்டு கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வான்றாரு. சோ இந்த ரெண்டுமே அவங்க கிட்ட இல்லை, அப்பமும் இல்லை தண்ணீரும் இல்லை. ஆனா வேதத்துல நம்ம பார்க்கிறோம், உன்னுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிற தேவன் என்று நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அப்பமும் இல்லை தண்ணீரும் இல்லை. எலியா தீர்க்கதரிசி கேட்கிறாரு. கேட்ட உடனே அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க, எங்க கிட்ட இந்த ரெண்டுமே இல்லை, இந்த ரெண்டை வச்சுதான் நாங்க சாப்பிட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் செத்து போகலாம் அப்படின்ட்டு நாங்க கணக்கு போட்டுட்டு இருக்கிறோம். 13வது வசனம், அப்பொழுது எலியா அவளை பார்த்து பயப்படாதே. எடுத்த உடனே பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாயிலிருந்து வர வார்த்தைகள் பயப்படாத. எடுத்த உடனே, கேட்ட உடனே, பிரச்சனையை கேட்ட உடனே, ஐயோ பாவம் உனக்கே இல்லையா, நான் போய் உன்கிட்ட கேட்கறேன்னு அந்த வார்த்தையை சொல்லல. தேவனுடைய ஊழியக்காரன், அந்த தேவனுடைய தீர்க்கதரிசி எலியா தீர்க்கதரிசி சொல்ற ஒரு வார்த்தை, பயப்படாத.
அந்த அம்மா குறைவா தான் சொல்றாங்க. நீ போய் தண்ணி எடுத்துட்டு வான்றாரு. தண்ணி எடுத்துட்டு வரும்போது தண்ணியை ஈஸியா எடுத்துட்டு வந்துடலாம், ஏதோ ஒரு கிளாஸ் தானே தண்ணி. ஆனா கூட அப்பமும் கொண்டு வான்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னாக்கா, உண்மையாவே அந்த அம்மா கிட்ட இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கதான். ஆமென். சோ அந்த அம்மா கிட்ட ஒன்னும் இல்லைன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவர் யாருன்னா கர்த்தர். கர்த்தர் காட்டி கொடுக்கிறாரு. இந்த அம்மா கிட்ட ஒண்ணும் இல்லை, நீ கேளு, நீ தண்ணி கேட்டுட்ட உனக்கு கிடைச்சிரும் ஒரு கிளாஸ் தண்ணி, ஆனா நீ சாப்பாட்டை கேட்டுப்பாரு, அந்த அம்மா கிட்ட இல்ல அப்படின்ட்டு கர்த்தர் இவங்க நடுவராக இருந்து காட்டுகிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. உண்மையாகவே நான் சொல்றேன், இந்த இடத்துல நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேனாக்கா, நமக்கும் மக்களுக்கும் நடுவுல என்ன குறைவுகள் இருக்கிறதோ கர்த்தர் அந்த குறைவுகளை நிறைவாக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் நமக்காக ஒரு தேவ தூதர்களை அனுப்புவார். அல்லேலூயா. ஒரு தேவ தூதர்கள் நமக்கு உண்டு. ஆமென். நம்முடைய குறைவுகளுக்காக பேசுவதற்கு, நம்மளுடைய குறைவுகளுக்காக அதை திருப்தி செய்வதற்கு ஒரு தெய்வ தூதர்கள் உண்டு. இந்த இடத்துல இந்த தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் பேசுறார். உன்னுடைய தேவையை ஒரு தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் நிறைவாக்குகிறார். ஆமென். அல்லேலூயா. ஒரு ஊழியக்காரங்க, ஒரு தீர்க்கதரிசி உனக்குன்னு இருக்கிறாங்கனாக்கா ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்னைக்கு நாளுல, இந்த நாளுல ஆண்டவரே எனக்கு எல்லாமே இருந்தாலும் எனக்கு யாரோ ஜெபிக்கிற ஒருத்தர் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, எனக்காக ஜெபிக்கிற ஒரு ஊழியக்கார் வேண்டும், எனக்காக ஜெபிக்கிற, எனக்காக பேசுகிற, உமக்கிட்ட பரிந்து பேசுகிற ஒரு தீர்க்கதரிசி வேணும் ஆண்டவரே. இந்த ஜபங்கள் நமக்கு ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. இந்த ஜபங்கள் நமக்கு முக்கியம். நிரப்புகிறவர், நிரப்புகிறவர் எப்படி நிரப்பிட்டு இருக்கிறாரு? 13வது வசனத்துல அவளுடைய பிரச்சனை கேட்ட உடனே அந்த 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 எனக்கு இல்லை, எனக்கு இல்லையே, எனக்கு அப்பம் இல்லையே, நான் சாப்பிட்டு செத்து போக தான் நான் ரெடியா இருக்கிறேன், நானும் என் குமாரனும் என் பையனும் நானும் செத்து போக தான் நாங்கள் ரெடியா இருக்கிறோம். ஆனா அந்த தீர்க்கதரிசி, அப்போது எலியா தீர்க்கதரிசி அவளை பார்த்து பயப்படாதே. அந்த பயப்படாதேன்னு ஒரு வார்த்தையை சொல்லும் போது நம்ம ஃபுல்லாயிடணும், நம்ம ஃபுல்லாயிடணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, என்னைக்குன்னா கர்த்தர் உங்க பிரச்சனையில பயப்படாத ஒரு வார்த்தையை கொடுக்கிறாருனாக்கா, எந்த இடத்துல நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, இப்ப கூட நான் சொல்றேன், இந்த இடத்துல நீங்க உட்கார்ந்துட்டு கேட்கறீங்கன்னா பயப்படாத, உனக்கு ஒரு வார்த்தையை கொடுக்குறாருனாக்கா அது உன்னை நிரப்பிட்டாருன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிற இந்த சாயங்கால வேளையில? ஹல்லேலூயா. அவர் நிரப்புகிறவர். ஹல்லேலூயா. நிரப்புகிறவர். அவர் எல்லாத்தையும் நிரப்புகிறவர். எல்லா குறைகளையும் அவர் நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். அதே நேரத்துல பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து. நீ போய் உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து. என்ன வார்த்தை? என்ன சொன்னாங்க? நான் விறகு பொறுக்க போறேன்யா, என்கிட்ட கொஞ்சம் மாவு தான் இருக்குது, உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து, நீ போய் வாங்கிட்டு வா, நான் காசு கொடுக்குறேன் உனக்கு, ஒரு 50 ரூபாய் தரேன், நீ போய். எதையும் பேசல. ஆண்டுடைய ஊழியக்காரங்க, தேவ பிள்ளைகள், தீர்க்கதரிசிகள் பேசும் போது அதுல அர்த்தம் இருக்கும், நிறைய அர்த்தங்கள் இருக்கும். ஆமென். அல்லேலூயா. பயப்படாதே. ரெண்டாவது சொல்றாரு, நீ போய் ஆயத்தப்படுத்து.
ஆயத்தப்படுத்து. என்ன விருந்து ஆயத்தப்படுத்துவாங்க? 2 பேருக்கு செய்யறதுக்கு தான் அங்க இருக்குது, 2 பேருக்கு செய்யறதுக்கு தான். ஆனா தீர்க்கதரிசி பெரிய வார்த்தையை பேசுறாரு. முதல் வார்த்தையை பேசுறாரு, நீ பயப்படாத. தீர்க்கதரிசி ரெண்டாவது வார்த்தையை பேசுறாரு, நீ ஆயத்தப்படுத்து. என்கிட்ட இருக்குதே குறைவையா, நீர் வேற கேட்டுட்டீரே, எனக்கு அப்பந்தான் கேட்டுட்டீரே, நான் என்ன செய்வேன் ஐயா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, நீர் வை இப்போ ஆயத்தப்படுத்துன்னு வேற சொல்லுகிறீரே. அந்த மாதிரி யோசிச்சிருப்பாங்க. ஆயத்தப்படுத்து. என்ன இவரு ஒரு லுக்கு கொடுத்துருப்பாங்க அவரை, பயப்படாதன்னு சொல்றாரு, ஆயத்தப்படுத்துன்னு சொல்ற. நானும் அந்த அப்படித்தான் பண்ணிருப்பேன். என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நீ போய் ஆயத்தப்படுத்துன்னு சொல்றீங்களே, என்னய்யா நீர் எங்கிருந்து வந்தீரு? கண்டிப்பா நான் கேட்பேன் அவரை, ஆயத்தப்படுத்து. ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்துல கொண்டு வா. இதாங்க சீக்கிரட்டே, இதான் சீக்கிரட்டே இதான். நீ சாப்பிடாத, உனக்கு தைரியம் கொடுத்தவருக்கு கொடு, உன்னை பயப்படாதன்னு சொன்னவருக்கு கொடு, உனக்கு ஆயத்தப்படுன்னு சொன்னவருக்கு உனக்கு கொடு. இந்த 2 வார்த்தை அவர் சொல்லலைனாக்கா அந்த அம்மாக்கு அங்க நிறைவே வந்திருக்காது. இந்த 2 வார்த்தை எங்க இருந்து வந்தது? கர்த்தரிடத்திலிருந்து தீர்க்கதரிசி மூலமாக அவருக்கு வந்தது. நிரப்புகிறவர். ஹல்லேலூயா, நிரப்புகிறவர், அந்த தேவன் நிரப்புகிறவர். இன்னைக்கு சாயங்காலம் நீங்க சும்மா வரல, இந்த வார்த்தையை நீங்க கேட்டுட்டு நீங்க பார்த்துட்டு வந்திருக்கலாம். என்னுடைய ஆசை வந்து இந்த நிரப்புகிறவரை எல்லாரும் வந்து கேட்கணும் ஐயா, எல்லாரும் வந்து கேட்கணும் ஐயா. எத்தனை வீட்டுல எத்தனை குறைகள் இருக்குது, எத்தனை பிரச்சனைகள் இருக்குது, எத்தனை குறைவான இடங்கள் இருக்குது, அதெல்லாம் நிரப்புகிறவரா இருக்கிறாரே, அதை கேட்கட்டுமே. வாசிக்கலாம் அடுத்தது. ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடை பண்ணி என்னிடத்துல கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரருக்கும் பண்ணலாம். நம்ம யோசிச்சிருப்பாங்க, இவர் கேட்கிறாரு, நான் பண்ண போறதே 2 தான், 2 பேருக்கு தான், அந்த ரெண்டுத்தையும் இவருக்கு கொடுத்துடணும், அதுக்கப்புறம் நீயும் உன் குமாரனும் சாப்பிடுங்க சொல்றாரு. எத்தனை பேர் இதை செய்வோம்? நமக்கு இந்த நிலைமை வரும்போது எத்தனை பேர் செய்வோம்? நம்மளால செய்ய முடியும்? பார்த்தீங்களா, நம்ம கையை தூக்க மனசு வரமாட்டுது. ஏன்னா முதல் நான் செஞ்சுக்கிறேன், அட்லீஸ்ட் என் பையனுக்காச்சும் நான் கொடுத்துட்றேன், அப்புறமா உனக்கு தரேன்யா, தீர்க்கதரிசியே நான் அப்புறமா உனக்கு தரேன். இல்லை, உனக்கு யார் முன்னாடி நின்று பயப்படாதே, ஆயத்தப்படுத்து, நீ ரெடியாகு, உனக்கு கிடைக்கும், இந்த மாதிரி வார்த்தையை பேசுகிறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட், அங்கே தான் ஃபர்ஸ்ட். ஆனால் அங்கே தான் கர்த்தர் பேசினார், அங்கே தான் கர்த்தர் கொடுத்தார் உனக்கு வார்த்தையை. 2 பேருக்கு நடுவில் கர்த்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. கர்த்தரும் சும்மா கிடையாது, கர்த்தரும் பிஸி. கர்த்தர் 2 பேருக்கு நடுவில் பயங்கரமாக வேலை செய்கிறாரு. அவங்களுக்கு இருக்கிற குறை இவருக்கு தெரியாது, இவருக்கு இருக்கிற குறை அவங்களுக்கு தெரியாது. நான் எப்படி உன்கிட்ட சொல்லுவேன் அந்த மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் அப்பம் கேட்டவொடனே தான் உண்மை வெளியில வந்துருச்சு. தண்ணி கேட்கும் போது உண்மை வெளியில வரல, அப்பம் கேட்டவொடனே உண்மை வெளியில வந்துருச்சு. நல்லா யோசிக்கலாம். பின்பு உனக்கும் உன் குமாரருக்கும் பண்ணலாம். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மாவு செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அவர் கேட்டது அப்பம், ஃபர்ஸ்ட் தண்ணி, ரெண்டாவது மூணாவது என்ன கிடைக்குது? எண்ணெய் கிடைக்குது.
ஸோ என்ன கிடைக்குது? என்ன கிடைக்கிறதுக்கு காரணம் 6வது அதிகாரம் மத்தேயு 33, Seek ye first the kingdom of God. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது கூட கூட கொடுத்தாரா? கூட கொடுத்தாரா? அப்பத்தையும் தண்ணியும் கொடுக்குறாரு, அப்பத்தையும் கொடுக்குற. மழை வரல, பஞ்ச காலம், அந்த அம்மா கஷ்டப்படுறாங்க. ஆனா இந்த இடத்துல மழையும் கொடுக்குறாரு, அப்பத்தையும் கொடுக்குறாரு, கூட எண்ணெயும் கொடுக்குறாரு. புரிஞ்சிச்சா? இப்படிப்பட்ட தேவன், நம்ம வணங்குற தேவன் இப்படிப்பட்ட தேவன். ஆனா வழியெல்லாம் என்ன நினைச்சிட்டு போவோம்? இது இல்லையே, இது இல்லையே, இது இல்லையே, இப்படி ஆயிடுச்சே, அப்படி ஆயிடுச்சே, அப்படி ஆயிடுச்சே. நிரப்புகிறவர். அல்லேலூயா. அவர் நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். சூப்பரான வசனம் பாருங்க. தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மாவும் செலவழிந்து போகுவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெயும் குறைந்து போவதும் இல்லை என்று யார் மேல் ஆணையிட்டு சொல்றாரு? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் சொல்லுகிறார். கர்த்தர் மேல் ஆணையிட்டு சொல்லுகிறார். அந்த இஸ்ரவேலின் தேவன் மட்டும்தான் செய்ய முடியும். ஆமென். அவள் போய் எலியாவின் சொற்கள் படி செய்தாள். இந்தாங்க கீழ்ப்படிதல், இதுதான் கீழ்ப்படிதல். இவ்வளோத்தையும் கேட்டுட்டு கீழ்ப்படிறாங்க பாருங்க. என்னால முடியாது ஐயா, தண்ணி இல்லை என் வீட்டில், எண்ணெய் இல்லை என் வீட்டில், என் வீட்டில் அப்பம் இல்லை என் வீட்டில், ஒண்ணுமே இல்லை, காசு இல்லை என் வீட்டில், விறகு இல்லை என் வீட்டில், ஒண்ணுமே இல்லை. நிறைய இல்லாம இருக்கலாம் நம்மளுடைய வீடுகளில, நிறைய காரியம் இல்லாம இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, என்ன தெரியுமா சொல்றாரு? உனக்கு நீ விசுவாசத்தோடு போ, நீ விசுவாசத்தோடு போ, பயப்படாத, ஆயத்தப்படுத்து, செய், கீழ்ப்படி. சூப்பரான வார்த்தை. இந்த நாலுமே நம்மளுக்குள்ள இருக்குதுனாக்கா நான் தான் ராஜா, நான் தான் ராணி. ஆமென், ஹல்லேலூயா. ஒரு குறையும் கர்த்தர் வைக்கவே மாட்டார். ஆன் the spot, on the டைம்ல, ஆன் டைம்ல கொண்டு வந்து தருகிற தேவனாய் இருக்கிறார். அவள் போய் சொற்படியை செய்தாள். அவளும் இன்னும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். வீட்டாரும் சொல்லல. இங்க வந்து குமாரன் எங்க போயிட்டாரு? ஒரு ஒரு வார்த்தையும் பாருங்க. அங்க வந்து நானும் என் குமாரனும், இங்க வந்து சாப்பிட்டவங்க இதுல வீட்டாரும். வார்த்தைகளா மாறுது பாருங்க. ஆசீர்வாதத்துக்கு முன்னாடி நீ ரெண்டு பேர் தான், நானும் என்னுடைய குமாரனும். ஆசீர்வாதத்துக்கு அப்புறம் நானும் என் வீட்டாரும். ஆண்டவர் இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னாக்கா, ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது மடக்கி போட்டு ஒளிச்சு வைக்காத, குடு, எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடு, ஒளிச்சு வைக்காத, தாராளமா கொடு. உன்னுடைய ஆசீர்வாதங்களை பார்க்கட்டும், செய்யட்டும். ஓ, எப்படி கொடுக்குறாங்க பாரு, எப்படி செய்யறாங்க பாரு, அது வாயில சொல்லிக்கிட்டே போட்டோம், எப்படியான சொல்லிக்கிட்டு போட்டோம். ஆண்டவர் நிரப்பணும்னாக்கா நீ கொடுக்கணும்.
அந்த முன்னாடி தான் பார்த்தோம், நானும் என் குமாரனும் செத்து போக போறோம். அதுக்கு ஆசீர்வாதம் வந்த உடனே நானும் என் வீட்டாரும் சாப்பிட்டாங்களாம். நானும் என் வீட்டாரும், வீட்டாரும் எத்தனை நாள்? எத்தனை நாள்? எத்தனை நாள்? அநேக நாள் சாப்பிட்டார்கள், அநேக நாள் சாப்பிட்டார்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மாவு செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. எவ்வளோ அருமையான வசனம் பாருங்க. கலசத்துல எண்ணெய் கூட குறையல. தண்ணியை பத்தி அங்க டாபிக்கே கிடையாது. என்ன டாபிக்கே கிடையாது. நிரப்புகிறவர் ஆண்டவர். ஹல்லேலூயா. நிரப்புகிறவர். இன்னைக்கு முதல் நாளே கர்த்தர் நிரப்பட்டும் இந்த வார்த்தைகளை. ஹல்லேலூயா. ஆண்டவர் நிரப்பும் போது ஒரு நன்மையும் நமக்கு குறைவாகவே இருக்காது. ஆமென். அதாவது 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 10வது வசனத்துல சொல்லப்படுகிறது, நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். குறைவானது ஒழிந்து போம். நிறைவானது வரட்டும் ஆண்டவரே, நிறைவானது வரட்டும் ஆண்டவரே, நிறைவானது வரட்டும், குறைவானது ஒழிந்து போம். முதல் வார்த்தையை தீர்க்கதரிசி சொன்ன முதல் வார்த்தையில பயப்படாத. ரெண்டாவது வார்த்தை ஆயத்தப்படுது. மூணாவது வார்த்தை என்ன சொல்றாரு? மூணாவது வார்த்தை என்ன சொல்றாரு? கீழ்ப்படி, கீழ்ப்படி. அப்படியே போய் செய்தால், அதே மாதிரி செய்தால். என்னைக்குமே கர்த்தர் ஒரு வார்த்தையை உங்ககிட்ட கொடுத்துட்டாருனாக்கா அது நீங்க மறக்கிறீங்களோ இல்லையோ, கர்த்தர் மறக்க மாட்டாரு. அதை ஓட வச்சுக்கிட்டே இருப்பார், ஓட வச்சுக்கிட்டே இருப்பார். அது ஓடிக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். அதான் கர்த்தர். ஹல்லேலூயா. ஸோ இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் நிரப்புகிறவர். ஏனென்றால் அவர் பூமியில என்ன வசனம் பட்சம் நம்ம அந்த எரேமியால வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவர் அல்லவோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் யாரா? வானம் எவ்வளவு பெருசு, பூமி எவ்வளவு பெருசு, உங்க வீடு எவ்வளவு பெருசு, எது பெருசு? அவருக்கு எதை நிரப்பத்துக்கு ஈஸி? நம்ம வீட்டை தான், நம்மளுடைய வாழ்க்கையை தான், நம்முடைய தேவையை தான், நம்முடைய பர்ஸை தான், நம்மளுடைய பீரோவை தான், எல்லாத்தையும் நிரப்புகிற தேவன். ஒன்லி மெட்டீரியலாக யோசிக்காதீங்க. ஆவிக்குரிய ஜீவியத்திலும் என்னை நிரப்புங்க ஆண்டவரே, என்னை நிரப்புங்க ஆண்டவரே. நான் ஹோலா இருக்கக்கூடாது ஆண்டவர். இந்த வாரம் முழுவதுமே ஒரு பெரிய ஒரு ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கலாம், ஆண்டவரே ஏதோ ஒரு குறைவு என்கிட்ட இருக்குது, அதை நிரப்புங்க. ஏதோ ஒரு குறைவு என்கிட்ட இருக்குது ஆண்டவரே, அதை நிரப்பி ஆகணும் ஆண்டவரே. நான் கேட்டேன் இன்னைக்கு அந்த வார்த்தையை, நேற்று கேட்டோம்ல மெசேஜில், என்ன பண்ணோம்? வார்த்தை, வாக்கு தத்தம். அந்த வாக்கு தத்தத்தை வைத்து நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய ஆசீர்வாதம் நம்ம கிட்ட வரும். ஆமென். அந்த வாக்கு தத்தங்கள் எனக்கு வேணும். நிரப்புகிறவர் ஆண்டவரே, நிரப்புகிறவர். ஹல்லேலூயா. நிரப்புகிறவர். அப்படியே கண்களை மூடி இந்த சாயங்கால வேளையில் ஆண்டவரை நோக்கி, ஏசப்பா எங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு இயேசு சுவாமி நீ நிரப்புகிற தேவன், வானத்தையும் பூமியையும் ஆண்டவரை நிரப்புகிறவர் ஐயா. நான் வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவர் என்று சொல்லி நீர் பேசினதுக்காக நன்றி ஆண்டவரே. உம்மை ஆண்டவரே துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். குறைவோடு வந்திருக்கிறோம், குறைவோடு வந்திருக்கிறோம் எல்லாருமே. எங்களை ஆண்டவரே எங்களை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறீர் ஐயா, எங்களை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறீர். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும். இதை ஏற்றுக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.